அரோரா மேடம், உங்களுக்கு என்ன இவ்வளோ அறிவு இருக்கா? சத்தியமாக சொல்கிறேன், இப்படியெல்லாம் நீங்கள் பேசும்போது தான் இப்படிப்பட்ட ஆள் அரோரா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுது. இதெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே காமிச்சிருந்தீங்க அப்படின்னா வேற லெவலில் மாஸ் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா ரம்யா அவர்கள் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, யாருமே என்னை வந்து ரிகனைஸே வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணாலே அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, என்ன போய் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து விக்ரம் வந்து சொல்கிறாப்புல, அது எப்படி அவர் வந்து சொல்லலாம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அரோரா சொன்னாங்க பாருங்க ஒரு பதில், சத்தியமாக நான்லாம் நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு கோணத்தில் நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பதில் வந்து சொன்னாங்க. சரி, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா கெமி அவர்கள் வேறு அழுதுருக்காங்கப்பா. எதுக்காக அழுதாங்க, ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து அழுகிற அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கெமி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி செம்ம டென்ஷன் ஆகி கமருதீன் கிட்ட செம்மையாக சண்டை போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா நெய் கேட்டிருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் வந்து கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து காரம் அடங்கலப்பா, இன்னொரு டீஸ்பூன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கெமி அவர்கள் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கமருதீன் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, ஒரே ஒரு டீஸ்பூன் தான் கொடுக்க முடியும், உனக்கு குடிச்சல கிளம்பிப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து ரூடாக வந்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ உடனே கெமிக்கு பயங்கரமாக கோவம் வந்து, நான் ஒன்றும் உன்னை கேட்கலையே, என்ன நீ வந்து கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை, நான்லாம் வேலை செய்யும்போது கொடுத்துட்டு தானே இருந்தேன், நான் ஒன்றும் உன்னை கேட்கல, நான் தலைவர்கிட்ட தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ எதுக்கு அதை சொல்லிட்டு இருக்க, அதுவும் என் மூஞ்சி முன்னாடி நின்று எதுக்காக சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த வந்து சண்டை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடந்துச்சு. பயங்கரமான சண்டை. கமருதீன் ஒரு பக்கம் பேச, கெமி ஒரு பக்கம் கத்த. கெமி வந்து சாதாரணமாகவே பயங்கரமாக கத்துவாங்க. ஏன் அந்த நெய்யெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நைட்டு அந்த சாம்பாரில் வந்து அதிகப்படியான காரத்தை வந்து போட்டிருப்பாங்க நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்கள். ஸோ அதனால் அந்த காரம் தாங்க முடியாமல் இருக்கிறதுனால ஆளுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து நெய் கலந்துக்கினா சரியாக போகும், அந்த காரம் வந்து ஓரளவுக்கு செட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து நெய் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நடந்த ஒரு பிரச்சனை தான் நேற்றுக்கு நைட் நடந்தது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி காரத்தை வந்து போட்டிருக்காங்க, ஓகேங்களா. ஆனாலும் நேற்று நைட் வந்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரம் வந்து அதிகமாக தான் அதே லெவலுக்கு வந்து இருக்குது. ஆனாலே சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி கத்த ஆரம்பிக்கிறாங்க திவ்யா கணேச, அதுவும் கெமி அவர்கள், ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க ரிப்ளை வந்து கொடுக்குறாங்க, சண்டைகள் வந்து நடக்குது. திவ்யா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஏம்மா நேத்திக்கெல்லாம் சாப்பிட்டீங்க, இன்றைக்கி என்ன உங்களுக்கு பிரச்சனை, நேத்திக்கெல்லாம் கேட்காம இன்றைக்கி என்ன வந்து கேட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கெமி வந்து என்னடா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க சாப்பாட்டு விஷயத்தில், அதுவும் காரத்தை கொட்டி அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்துக்கிட்டு கதறி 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 அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இதில் அரோரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க திவ்யா கிட்ட, காரமாக இருந்தால் கேட்க தானே செய்வாங்க, ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கரெக்டாக தான் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ திவ்யா அவர்கள் வந்து நேத்திக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சு, தெரியாமல் காரம் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, ஒரு நாள் அப்படி இப்படி நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கும் அதே லெவலுக்கு வந்து பண்ணாக்கா யார் ஏற்றுப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ கத்த தான் செய்வாங்க. ஸோ அவங்க கத்துனதுக்கு திவ்யாவும் சேர்த்து கத்திருக்காங்க. ஸோ அதனால் நம்ம கெமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ இது ஒரு பக்கம் வந்து பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய ரம்யா இருக்காங்கல்ல, ஐயோ எப்பா ரம்யா என்னக்கா இப்படியெல்லாம் ஆக்டிங் கொடுக்குற அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைப்பா, பிக் பாஸ் கிட்டேருந்து ஒரு லெட்டர் வந்து வருது. அதில் சோறு சோப்பு மாப்பு அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கு கொடுத்து உங்களுடைய டீமில் யார் பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கேப்டன், அதாவது ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுக்குறீங்க, இல்லை பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டீமுக்கு, அந்த டீமை விட்டுட்டு இன்னும் ரெண்டு டீம் இருக்குல்ல, அந்த ரெண்டு டீமில் இருக்கக்கூடிய கேப்டன்ஸ் வந்து பேசிக்கிட்டோம். ஓகே, இவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, நான் இதை வந்து அந்த இடத்துல பார்த்தேன், நான் வந்து அந்த இடத்துல அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி மூணாவதாக இருக்கக்கூடிய டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி சொல்லணும். ஓகேவா? இப்போது நம்ம சாண்ட்ராவும் அதே மாதிரி விக்ரம் இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக நம்மளுடைய ரம்யாவை செலக்ட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? பெஸ்ட் பர்ஃபார்மராக அமிதை செலக்ட் பண்ணுறாங்க அவங்களுடைய டீமில். அதுக்கடுத்தா சாண்ட்ரா அவர்களை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்து போடுறாங்க. பெஸ்ட் பர்ஃபார்மராக அதே டீமில் இருக்கக்கூடிய கனியக்காவை போடுறாங்க. விக்ரமும் ரம்யாவும் பேசி டிஸ்கஸ் பண்ணி. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து தான் சாண்ட்ரா அவர்களும் ரம்யா அவர்களும் டிஸ்கஸ் பண்ணி விக்ரம் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அவங்கள பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னதுக்கான காரணம் வந்து சாண்ட்ரா அவர்கள் சொன்ன விஷயம் தான். ஏன்னா அவர் ஊமியாவெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு, அது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸோ அதனால பிரஜனை வந்து நம்ம பெஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ தூரம் காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்களுடைய புருஷனை வந்து காப்பாற்றி விட்டாங்க. அங்கே ரம்யா எதுவுமே பேசாமல் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு அவங்களுடைய வாதத்தையும் முன் வச்சாங்க, எல்லாத்தையும் தலையாட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ விக்ரம் அவர்கள் சொன்ன ரீசன்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பயங்கரமாக அர்த்தம் வந்திருக்கு. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய ரீசன்ஸ் எல்லாமே கத்தி வச்சு குத்துற மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், இதுக்கப்புறம் என்னால் தாங்க முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இந்த இத்தனை நாட்கள் 43 நாட்களா இத்தனை நாட்கள் நான் டெய்லி வந்து அழுதுட்டுருக்கேன், அத்தனை தடவை நான் அழுதுருக்கேன், ஆனால் வெளியே தெரியக்கூடாது, ஏன்னா தெரிஞ்சாக்கா நம்மளை வந்து ரொம்ப வீக்னஸாக நினச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நான் டெய்லி டெய்லி நைட்டில் அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு வந்து ரம்யா வந்து ஒரு புழுகுனி மூட்டத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பீரியட்ஸே வந்து ஆகலை, 11 நாள் ஆச்சு, நான் இந்த மாதிரிலாம் ஒரு தடவை கூட எனக்கு இந்த மாதிரி ஆனதே கிடையாது, ஃபஸ்ட் டைம் நான் இத்தனை நாட்கள் வந்து ஆகாமல் இருக்கேன், ஸோ அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனில் வந்து இருக்கேன் நான், உங்களுக்கெல்லாம் புரியுதா, நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அரோரா, அதுக்கப்புறம் நம்மளுடைய சபரிநாதன், அப்புறம் எஃப்ஜே, இவங்கெல்லாம் ஒரே டீம் தானே, அவங்கெல்லாம் உட்காந்துட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரம்யா வந்து இத்தனை விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. It's means periods பற்றியெல்லாம் அப்போ சொல்லலை. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவங்கெல்லாம் என்ன தான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துனாங்க, நம்ம சொல்கிற பாயிண்ட்டை அவங்க கேட்கவே கிடையாது, நான் எவ்வளோ எஃபெக்ட் போட்டு எத்தனை விஷயங்களை வந்து செஞ்சேன், ஆனால் யாருமே நோட் பண்ணாமல் என்னை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக போட்டாங்க, இப்படி தான் ஒவ்வொரு தடவையும் என்னை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்லும்போது சபரி வந்து அப்படி தான் இருக்கும், அப்படி தான் வந்து நடந்துட்டுருக்கு, நீ வந்து ஏன் நீ ஒழுங்காக சொல்ல வேண்டியதானே, விக்ரமெல்லாம் நீ ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு ஏன் போட்ட அப்படிங்கிற மாதிரி அவங்க தன்னுடைய கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. ஏன்னா விக்ரமும் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கான். அந்த டீமை லீட் பண்ணுறதே அவன் தான். எல்லா விஷயத்தையும் ரொம்ப காமெடியாக ஃபன் பண்ணுற மாதிரி இது பண்ணிட்டு இருக்கான். அவனை ஏமா நீ ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போட்ட அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏப்பா நானா முடிவு எடுக்கிறேன், அந்த சாண்ட்ரா தான் முடிவு எடுத்தாங்க, பிரஜன் அவர்கள் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர், ஏன்னா அவங்க ஊமையாக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் அவர்களை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு அவங்க தான் தேர்ந்தெடுத்தாங்க, ஆனால் நான் வந்து சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா ரம்யா? அப்போ வந்து அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணதில் எனக்கு உடன்பாடே கிடையாது, ஏதோ நீங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பண்ண மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ரம்யாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன அரோரா அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நாங்களாம் பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. இங்கே பாரு ரம்யா, நான் உன்னவெல்லாம் சொல்ல கிடையாது, நான் மொத்தமாக தான் வந்து சொன்னேன் சரியா, உனக்கு நீ பண்ணல அப்படின்னா விட்டுரு ஓகே, ஆனாலும் நான் மொத்தமாக தான் சொன்னேன் சரியா, எனக்கு என்ன புரிதல் நடந்துச்சோ அதுதான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அரோரா வந்து கத்தி பேசுகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு நிமிஷம் கழித்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து அரோரா வந்து கொடுக்குறாங்க. ஸோ எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லைப்பா இவன் உண்மையாகவே இவங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக போட்டாங்க, அவங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக போட்டாங்க அப்படின்னு சொல்லி கிளியராக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ சாண்ட்ராவுக்கு விக்ரமை பிடிக்காது, ஸோ அதனால தூக்கி ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போடு அப்படின்னு சொல்லி ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டாங்க. அதே போல் விக்ரம் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் சேர்ந்து பேசும்போது ரம்யா அவர்களை வந்து சாண்ட்ராவுக்கு பிடிக்காது, அதனால வந்து ரம்யாவை தூக்கி இதில் போட்டாங்க சரிங்களா. ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாருமே வந்து லீடர்ஸை மட்டும் தான் நீங்கள் டார்கெட் பண்ணியிருக்கீங்களே தவிர அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டீம்மேட்ஸை யாருமே நீங்கள் யோசிக்கவே இல்லை. அந்த டீம்மேட்ஸ் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதில் யார் பெஸ்ட்டு, அதில் யார் ஒஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் உங்களுக்குள்ளே நீங்களே விளையாடிட்டு, அதுவும் குறிப்பாக லீடர்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அரோரா வந்து சொல்கிறாங்க. ஸ்டன் ஆகிட்டு நல்லா நிஜமாகவே இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட்டை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ரியலாகவே அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சாண்ட்ரா இருக்காங்க, விக்ரம் இருக்காங்க, ரம்யா இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய பர்சனல் வெஞ்சன்ஸின் மூலமாக மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அரோரா சிங்க்லர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நானும் அதுக்கு முன்மொழிகிறேன், ஏன்னா அப்படி தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்படி தான் வந்து நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.